கோயில்களால் ஈர்க்கப்பட்டு திருச்சிராப்பள்ளியிலிருந்து நாகப்பட்டினத்திற்கு என்னை அழைத்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். நாகப்பட்டினம் வரும் வழியில் எல்லாம் இந்த ஊரின் பெயரை அறிவிப்பு பலகைகளில் எழுதியிருப்பதை பார்த்தேன். சில இடங்களில் மூன்று சுழி நா போட்டு பட்டணம் என்று இருக்க வேண்டியதை பட்டினம் மாற்றி குறித்திருக்கிறார்கள். இது நாகப்பட்டினம். பட்டினம் என்றாலே துறைமுக நகரம் என்று பொருள். நாகப்பட்டினம் என்றுதான் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அத்துணை கோயில் கல்வெட்டுகளும் இந்த ஊரின் பெயரை அழைக்கின்றன. ஆனால் என்னவோ தெரியவில்லை, மூன்று சுழி முன்னால் ஒரு இட்டு போட்ட நாகப்பட்டினம் என்று இந்த ஊரை கடுமையாக அழைக்கிறார்கள். இன்னும் சிலர் மிக்க பிரியத்தோடு நாகப்பட்டினத்தை சுருக்கி நாகை என்றும் அழைக்கிறார்கள்.